இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செக்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஃபேவரட்டாக சொல்லக்கூடிய ஒரு பெயிண்டிங் செக்டார் தான். ஸோ இந்த பெயிண்ட் கம்பெனியில் அக்ஸா நோபல் அப்படிங்கிற கம்பெனியில் வந்த நியூஸ் அடிப்படையில் இந்த இண்டஸ்ட்ரியோட எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்னங்க எல்லாருமே ஏஷியன் பெயிண்ட்டு, நிப்பான், பெர்ஜர் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அக்ஸா நோபலை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னம்னா, அக்ஸா நோபல் ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனி. ஸோ அக்ஸா நோபல் இந்தியாவில் மட்டும் இல்லை, அவங்க வெளிநாட்டிலையும் லிஸ்ட் ஆகிருக்க ஷேர். ஸோ ஒரு கம்பேரிஷனுக்கு உங்களுக்கு சொல்லும்போது அப்போ தான் இதனுடைய முழு விளக்கம் புரியும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோ முழுமையாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு சந்தேகம் மற்றும் வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. இது போன்று எந்த செக்டாரை நான் உங்களுக்கு அனலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செக்டாரை பற்றியும் கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் சாதாரண மக்களும் பணக்காரர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். டியூலக்ஸ் அப்படின்னு கொண்ட பேர் கொண்ட பெயிண்டை தயாரிக்கிறவங்க இவங்க அக்ஸா நோபல் கம்பெனி. இந்த ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலையும் இருக்குது. ஸோ எம்என்சி நெதர்லாண்டை தலைமையாக கொண்டு இந்த கம்பெனி அங்கேயும் லிஸ்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த கம்பெனியினுடைய இங்கே ஷேர் ப்ரைஸ் என்ன, அங்கே நெதர்லாந்தில் லிஸ்ட் ஆகிருக்கக்கூடிய ஷேர் ப்ரைஸ் என்னங்கிறத முழுமையாக பார்ப்போம். இந்த அக்ஸா நோபல், அதாவது டியூலக்ஸ் பெயிண்ட் தயாரிக்க கம்பெனி, ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு மேலே பழமையான கம்பெனி. இவங்க உலகத்தில் நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு மேலே இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூன்றாவது பெரிய company in terms of volume and paint production அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஏன்னா இந்தியாவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறையா ரிப்போர்ட்டர்ஸ் அண்ட் யூடியூபர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்டு, பெர்ஜர், நெரோலாக் இந்த மாதிரி கம்பெனியை பற்றி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அக்ஸா நோபலை நான் பர்டிகுலராக எடுத்து சொல்கிறதுக்கான கம்பேரிசன் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இந்த கம்பெனி கடந்த ஒரு ஆண்டில் அந்த வெளிநாட்டு சந்தையில் அவங்களுடைய ஷேர் மதிப்பு இருபது சதவீதத்துக்கு கீழே வந்து குறைஞ்சிருக்குங்க. ஆனால் இந்தியாவை எடுத்து பார்த்தோம்னா அதனுடைய ஷேர் மதிப்பு உயர்ந்திருக்கு. ஸோ இதற்கான காரணம் என்ன அப்படின்னோம்னா பல்வேறு காரணங்கள் நம்ம சொல்லலாம். அதில் மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் என்ன, அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அக்ஸா நோபல் அப்படிங்கிற கம்பெனி எதிர்காலம் பிரகாசமாக இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு சில முடிவுகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் முதல் கட்டமாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சதவீதமான மக்களை அவங்க வேலையை விட்டு வெளியில் அனுப்புகிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலாண்டுக்குள்ளே. அதாவது அவங்க மொத்த ஒர்க் ஃபோர்ஸ் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் எம்ப்ளாயி கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்களை வீட்டுக்கு அனுப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இதனுடைய சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா, அவங்க காஸ்ட் கட்டிங், ஃப்யூச்சரில் வந்து ப்ரைஸ் மார்ஜின் வருவதற்கும் அந்த மார்ஜின் குறையத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் முன்னெச்சரிக்கையாக அந்த நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்றாங்க. ஸோ இப்போ ஃபாரினில் விற்கக்கூடிய இந்த ஷேர் ப்ரைஸினுடைய பிஇ மல்டிபிள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு மடங்கு இருக்குங்க.
இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது இந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபேமஸாக நம்ம சொல்லக்கூடிய ஏஷியன் பெயிண்ட்டு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி எழுபது இந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷ் வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஃப்யூச்சரில் இதனுடைய மார்ஜின் குறையும் போதோ அல்லது லாபம் குறையும் போதோ இந்த கம்பெனியுடைய சேல்ஸ் டவுன் ஆகும், ப்ராஃபிட்டும் டவுன் ஆகும், ஷேரும் இன்னும் இறங்கிறதுக்கு நிறைய பிரகாசமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய பதிவு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் அவங்களுடைய டிவிடெண்ட் ஈல்டு அந்த அக்ஸா நோபலுக்கு ஃபாரினில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிட்ட இருக்குது. அதாவது ஷேர் ஏறினாலும் இறங்குனாலும் டிவிடெண்ட் மட்டுமே ஒரு வருஷத்துக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் ஏஷியன் பெயிண்டையோ பெர்ஜரையோ நெரோலாக்கியோ ஏன் இங்கே விற்கக்கூடிய அக்ஸா நோபலையோ டிவிடெண்ட் ஈல்டு எவ்வளோங்கிறத கம்பேர் பண்ணி பாருங்கள். ஸோ இது சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. என்னுடைய தொலைநோக்கு பார்வையில் பெயிண்ட் இண்டஸ்ட்ரி மேலும் மார்ஜின் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னம்னா பெரிய பிளேயர் ஜேஎஸ்டபிள்யூ அவங்க பெயிண்டில் வந்திருக்காங்க. அது இல்லாமல் பிர்லா குரூப் அவங்களும் பெயிண்ட் இண்டஸ்ட்ரியில் வந்திருக்காங்க. ஸோ தங்களுக்கான மார்க்கெட் இடத்த பிடிக்கும்போது அவங்க லோ ப்ரைஸில் குட் குவாலிட்டி ப்ராடக்டை விடும்போது மார்க்கெட் ஷேர் குறையக்கூடும். இதே மாதிரி இண்டிகோ பெயிண்ட்ஸ் பாருங்கள், ஐபிஓவில் விட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இந்த ரேஞ்சில் லிஸ்டான கம்பெனி இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் இருக்குது. ஸோ இதுவுமே இன்னும் பழைய நிலைமையை தொடுமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ பெயிண்ட் இண்டஸ்ட்ரிக்கான எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகவும் பிரகாசம் குறைவாக தான் இருக்குது. ஸோ என்ன தான் பெயிண்ட் வந்து கலர்ஃபுல்லாக இருந்தாலும் அதனுடைய எதிர்காலம் ரொம்பவுமே டார்க்காக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாமா, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஃபண்டமெண்டலாக எதிர்காலத்தை ஃபோர்காஸ்ட் பண்ணி நம்ம ஒரு ஃபண்டமெண்டல் கால்குலேஷன் பண்ணி வாங்கும் பொழுது எந்த விதமான இழப்புகளை தவிர்க்கலாம், எந்த இதில் ஆதாயம் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கலாம் அப்படிங்கிறத என்னோடய கருத்து. பங்குச்சந்தையை அறிவின் துணை கண்டு எதிர்கொண்டால் கண்டிப்பாக ஆதாயம் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாமா, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.